முன் சென்றோர்கள் வாழ்க்கையை விளங்கினவன் நாங்க இந்த உலகத்துல விளஞ்சாம மாட்டிக்கொண்டே இருக்கிறோம் இதைத்தான் கலீஃபா மாரூன் ரஷீதுக்கு அவருடைய அமைச்சரை போன்றிருந்து மார்க்கத்தை ஞாபகமூட்டிக் கொண்டே இருந்த பக்லூல் சொல்லிப்படுத்தாம யா ஐயுகல் மக்கூன் அரசரை கூப்பிடுறாரு உலகத்துல மூன்றில் இரண்டில் ஆட்சி செய்து இரவெல்லாம் தகுஞ்சு தொழுது பகலெல்லாம் அல்லாத பொருத்தத்தை தேடிக் கொண்டிருந்த ஒரு அமைச்சர் இப்ப அரசியல் வந்தாச்சு அரசியல் பேசினா தான் நாங்க பேசுவோம் இன்னொரு குறைய பேசுவோம் அனுமதி சொர்க்கம் போனவங்க மாறி எங்களுக்கு கொஞ்சம் ஓட்ஸ் கிடைக்கணும் எங்கடைய கட்சி வெட்டணும் இதுக்காகவே நீங்களோட சொர்க்கத்தை விற்கிறோமே நாங்க அவர் அவ்வளவு பெரிய அமல் இவாதத்தோடு இருந்து ஆட்சி செய்தவரை பார்த்து சொல்கின்றால் நீங்கிறீங்க நீங்க நஷ்டவாதி ஆய்கிறீங்க கலீஃபா ஹாரூன் ரஷீத் சிரிக்கிறார் என்ன பார்த்தா நீ இவ்வளவு சொல்றாய் நானா பைத்தியக்காரன் நீயா பைத்தியக்காரன் அப்பதான் சொன்னார் அமீருனே நீங்க உண்மையிலே பைத்தியத்திலே இருக்கிறீர்கள் நான் கட்டி வச்சிருக்கிறதே அழியாத சொர்க்கத்தை நீங்க கட்டி ஆள்றது அழிஞ்சி போற உலகத்தை இதத்தான் சகோதரர்களே சல்லல்லா உலகம் உடைய மிம்பர் படியும் பேசிச்சு ஈத்தம்பல கட்ட ஒரு மெம்பர் உட்கார்ந்து சல்லா உலகம் கொத்துபா செஞ்சாங்க ஒரு பெண்மணி வந்து பார்த்தா நல்ல ஒரு மிம்பரை மாத்தி கொடுப்போம் உகது மலைக்கு பக்கத்தில் ஒரு காட்டுல போய் நல்ல மரத்தை வெட்டி கொண்டு வந்து அழகான ஒரு மிம்பர் அந்த காலத்துக்கு பொருத்தமான முறையில செய்யப்பட்டதே அதுல சல்லதா உட்காருகின்றார்கள் அந்த ஈத்தம்பல கட்டை இறக்கி வைக்கப்பட்டதே அப்ப அந்த ஈத்தம்பல கட்டை அழ தொடங்கியது இருந்த சஹாபாக்கள் அதனுடைய அழகிய சத்தத்தை கேட்டாங்க ஹன்ன ஹமீனல் இஷார் ஹன்ன ஹமீனல் இஷார் அழுதது ஈத்தன் கட்டை தட்டை அன்புக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே அருமை சகோதரர்களே அந்த ஈத்தம் பல தட்டை அழுகிறது செல்லாலும் இறங்கி தட்டினாம இன்றைக்கும் ரௌபத்து ஜன்னால அடையாளம் ஒரு தூண் இருக்கிறது அந்த தூணுக்கு இருக்கக்கூடிய இடத்தில் தான் அந்த ஈத்தப்பழம் கட்டை புதைக்கப்பட்டிருக்கிறது அந்த ஈத்தம்பல கட்டையிடம் சல்லா அலிஸ்லம் கேட்கின்றார்கள் நீ உலகிலே உன்னை பாவிக்கும் மிம்பராக நான் இருக்கவா உனது கதிரை இந்த இடத்திலே இருக்கட்டுமா நீ இங்கே இருக்கிறாயா அல்லது சுவர்க்கத்தில் அல்லா உன்னை மரமாக ஆக்கட்டுமா அந்த ஈத்தம் பல கட்டை சொன்னதே படித்தவர்களே பணக்காரர்களே கோடி கோடியா பணத்துக்கு தேடுபவர்களே தொழுகையை அமல் இவாதத்தை வீணாக்கிட்டு ஏதோ உளமாக்க சொத்து இஸ்லாம் நிர்வாகத்துல சொத்து இஸ்லாம் பள்ளியில சொல்ற பாங்கு அவங்களுக்கு நினைச்சு கொண்டு ஓடிக்கொண்டிருப்பவர்களே மனத்தளத்திலே இருக்கிறோம் அறியாமையிலே இருக்கிறோம் எட்டித்தனம் ஒன்றும் நீங்க செய்யல் அப்படி இருந்தீங்கன்னா ஈத்தம்பல கட்டை சொன்னதே நான் சுவர்க்கத்தில் ஒரு மரத்தண்டாக வாழ்கிறேன் என்னை இறை நேசர்கள் சாப்பிடட்டும் அழிந்து போகும் உலகத்தை கொடுத்து அழியாத மறுமையை அந்த கட்டை வாங்கி எடுத்தது கட்டுகிறதும் ஓடுகிறதும் ஓடுற வாகனங்கள் ஓடியும் வட்டி பினான்ஸும் எல்லாம் செஞ்சு சுகம் பார்க்க பார்க்கிறோம் சகோதரர்களை நிலைமை எப்படி நாலு என்ன யோசனை வருகிறது அன்புக்குறி அல்லாட நல்லா இதான் சொன்னாங்க ஏமாந்து போகும் உலகத்திலே நீங்கள் ஏமாந்து கொண்டிருக்கின்றீர்கள் உங்களோடு வராததை நீங்கள் கட்டி வைத்துக் கொண்டு பெருமை பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள்